வணக்கம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஓகே, இது பார்த்தீங்கன்னா மாடர்ன் ஸ்கேலு முந்நூறு கிலோ மேக்ஸிமம் வெயிட்டு முந்நூறு கிலோ வரைக்கும் போட்டுக்கலாம். ஸோ இந்த ஸ்கேலில் வந்து வெயிட் வந்து தப்பாக காமிக்குது. ஸோ எப்படி நம்ம வந்து கேலிப்ரேஷன் பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, இதில் நான் வெயிட்டு பார்த்தீங்கன்னா நான் ஆன் பண்ணிட்டேன். ஓகே, இந்த மங்கி ஸ்பேனர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு கிலோ வெயிட்டு. ஸோ இது வந்து அறுநூற்றி பத்து தான் வருது. ஓகே, நம்ம இப்போ எப்படி கேலிப்ரேஷன் பண்ணலான்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா மெனு பட்டன் கொடுத்துருப்போம். ஸோ இந்த சைடு நம்ம கொடுத்துருக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா எதுவுமே மென்ஷன் பண்ணல, சும்மா நாலு பட்டன் மட்டும் கொடுத்துருக்குறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடுலேருந்து ரெண்டாவது பட்டனு, ரைட் சைடுலேருந்து மூணாவது பட்டனு. ஸோ இதுதான் ஃபங்க்ஷன் பட்டனை கொடுத்துருப்பான். அதாவது மோடு ஆர் ஃபங்க்ஷன் இந்த இந்த பட்டனை கொடுத்துருப்பான். ஸோ அந்த பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணி பிடிச்சிக்கிட்டு நல்லா அழுத்தி பிடிச்சிக்கிட்டு ஆன் பண்ணுங்கள். நான் வந்து வீடியோ வந்து ஒரே கையில் வந்து மொபைலை வச்சு ரெக்கார்ட் பண்ணுறதுனால அது காமிக்க முடியல. ஓகே, பார்த்தீங்கன்னா நான் நல்லா ப்ரெஸ் பண்ணல. ஸோ ஆஃப் பண்ணிக்கோங்க. நல்லா அழுத்தி பிடிச்சிக்கிட்டு ஆன் பண்ணிங்களா உங்களுக்கு பாஸ்னு வரும், பாஸ்வேர்டு கேட்கும். ஓகே, இந்த மாதிரி பாஸ்வேர்டு கேட்கும். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ரைட் சைடு ரெண்டு கா கடைசி பட்டனை வச்சு இதுக்கு வந்து நம்பரை வந்து மாற்றணும். அதாவது மேக்ஸிமம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி பதினாலு இந்த மாதிரி அந்த போர்டு உள்ளே உங்களுக்கு அந்த போர்டு எப்போ செட் பண்ணி கொடுத்தாங்களோ அந்த இயர் வச்சுருப்பாங்க பாஸ்வேர்டாக. ஸோ அதுக்காக இது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு. ஒரு சில போர்டில் வந்து உங்களுக்கு உள்ளேயே ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க போர்டில் ரெண்டாயிரத்தி பதிமூணு இயர் ஸ்டிக் அடிச்சிருப்பாங்க, அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு இயராக போட்டு தான் நீங்கள் ஓகே கொடுத்து பார்க்கணும். கடைசியாக ரெண்டு பட்டனை வந்து டிஜிட் மாற்றி ப்ரெஸ் பண்ணிங்களா உங்களுக்கு வந்து இயரை வந்து செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வச்சுக்கிட்டேன். வச்சுக்கிட்டு மறுபடியும் அந்த மோடு பட்டனு ஃபங்க்ஷன் பட்டனை அழுத்துகிறோம். அழுத்தினியே மறுபடியும் வந்து பாஸ்ன்னு கேட்கும். ஒரு சில இதில் வந்து உள்ளே போவோம், ஒரு சில இதில் மறுபடியும் பாஸ் கேட்கும். மறுபடியும் பாஸ் கேட்டுச்சுன்னா மறுபடியும் அதே மோடு பட்டனை அழுத்துங்க. பார்த்தீங்கன்னா அடுத்த பாயிண்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. மறுபடியும் மோடு பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. கடைசி வரைக்கும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா சிஏஎல் கால்னு வரும். கால்னு வந்ததுக்கப்புறமா லோடுன்னு வரும், ஆப்ஷன் வரும். அப்போ தான் நம்ம வெயிட்டு மேலே வைக்கணும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் அழுத்திக்கிட்டே இருங்க.
பார்த்தீங்கன்னா இது முந்நூறு கிலோ கெப்பாசிட்டி. இந்த பத்துங்கிறது வந்து ஒவ்வொரு வெயிட்டு வந்து அடுத்த இது வந்து பத்து இருபது அப்படின்னு மாறும். ஸோ கால்னு வந்துருச்சு. இப்போ வந்து லோடு கேட்கும். இப்போ வந்து கரெக்டாக ஒரு கிலோ வெயிட்டு நான் வைக்கிறேன். நீங்கள் எடக்கல் இருந்துச்சுன்னா நீங்கள் எடக்கல் வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேக்ஸிமம் எடக்கல் வச்சு தான் போடணும். நான் இதை வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இது ஒரு கிலோ வச்சுட்டு பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்தது அதை வெயிட்டு ஃபிக்ஸ் பண்ணணும். ஒரு கிலோ எத்தனை கிலோ மேலே வச்சுருக்கீங்களோ அத்தனை கிலோ இங்கே வந்து கீழே அந்த நம்பர் மாற்றணும். ஒரு கிலோ பத்து கிராம் இருந்துச்சு, நான் ஒரு கிலோவாக மாற்றுறேன். நீங்கள் எத்தனை கிலோ வெயிட் வைக்கிறீங்களோ அத்தனை கிலோ மாற்றிக்கோங்க. அஞ்சு கிலோனா அஞ்சு கிலோன்னு மாற்றிக்கோங்க. அதே மாதிரி கடைசி ரெண்டு பட்டனை வச்சு நம்ம மாற்றுறோம். இப்போ ஓகே, ஒரு கிலோன்னு வச்சாச்சு, ஒரு கிலோ வச்சாச்சு. இப்போ வந்து அதே மூணு பட்டனை அழுத்துறோம். மறுபடியும் ப்ரெஸ் பண்ணால் டன்னு வரும். ஓகே, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு, கேலிப்ரேஷன் முடிஞ்சிச்சு. இப்போ வெயிட் எடுத்துகிட்டு ஜீரோ பண்ணிவிடுங்க. இப்போ நான் வெயிட் வைக்கிறேன் மேலே. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு ஒரு ஒரு கிலோ வந்துடும். நம்ம என்ன வெயிட்டு நம்ம கேலிப்ரேஷன் பண்ணோமோ அந்த வெயிட்டு கரெக்டாக வந்துடும். பத்து கிராம் எக்ஸ்ட்ரா வருது. எடுத்துகிட்டு வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுகராக வந்து ஒரு கிலோ வந்துடுச்சு. அது பத்து கிலோ அந்த காற்றுக்கு முன்ன பின்ன ஆடுறதுனால அது அந்த மாதிரி வரும். ஓகே, இப்போ நான் எடுத்துகிட்டு வைக்கிறேன் பாருங்கள். ஓகே, பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு கிலோ வந்து கரெக்டாக நமக்கு வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம ஈஸியாக நம்ம வெயிட் மிஷின் வந்து கேலிப்ரேஷன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி இன்னொரு பத்தொம்பது தகவலோட சந்திக்கலாம். நன்றி, பாய்.